வெறும் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு தட்டி வச்சு நீங்கள் செஞ்சீங்கனாலே செஞ்சிடலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு நிறைய மசால் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த Chicken gravy வந்து நமக்கு சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு, தோசைக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க ஈஸியாக எப்படி நல்ல டேஸ்ட்டாக பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம Erode Ammachi Masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து நம்ம இதில் ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கிராம்பு, ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை. பாருங்க, அன்னாச்சி மொக்கு 1 போட்டுக்கலாம். கல்பாசி 2 பீஸ் போட்டுக்கலாம். இதுலேயே ஜீரகம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கும் ஒரு 10 மிளகும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா தட்டி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் 10 பல்லு பூண்டை அதையும் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா பொரிச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். பாருங்க, இது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும் போது இதுல கொஞ்சமா மல்லி இலையும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வதக்கிட்டோம் அப்படின்னாலே நல்ல கிரேவி நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இதில் என்ன பண்ணியிருக்கேன், 3 தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கணும், அப்படியே வதங்கட்டும். பாருங்க, தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த மாதிரி வதங்குச்சுன்னா தான் நமக்கு வந்து அந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா வதக்கிடணும், எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும், பிராய்லர் chicken நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இதை நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த சிக்கனை போட்டுடலாம். இது வந்து 1.25 கிலோ வருது. 1 கிலோ சிக்கனுக்கு நான் போடுற அளவு கரெக்டா இருக்கும். அதே அளவை அப்படியே போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க வந்து இதுலயே வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு chicken வந்து சாஃப்டா இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுல வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போட போறேன், வேற எதுவுமே சேர்க்க போறது இல்லை. இதுலயே நம்ம வந்து மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து பருப்பு வகைகள் எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கோன்றதுனால போதும். 2 ஸ்பூன் போட்டா போதும், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு ரெட் சில்லி பவுடரா காஷ்மீரி சில்லியா எதுவுமே வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது வேகத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். chicken இந்த மாதிரி முழுகிறதுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே வெந்துடும். ஏன்னா நல்லா வதக்கிட்டு தான் நம்ம வந்து பண்ணுறோன்றதுனால chicken சாஃப்டாக நல்லா வெந்துடும். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். நல்லா சிக்கனுக்குள்ளே இந்த காரம் எல்லாமே நல்லா உரைக்கணும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை நல்லா பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எவ்வளோ தூரம் வெந்திருக்குன்ட்டு. பாருங்க, chicken நல்லா வெந்து நல்லா இருக்கு. தண்ணியும் பாருங்க நல்லா வடிஞ்சிருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வேகிறது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், தேங்காயை இதில் வேற எதுவுமே சேர்க்க வேண்டாம். சோம்பு, பட்டை கிராம்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். வெறும் தேங்காயை இந்த ஸ்பூன்லேயே 5 ஸ்பூன் போட்டு அரைச்சி வைங்க. இதில் இப்போ அரைச்ச பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். இதுவும் ரொம்ப நைஸாக அரைக்கணும்லாம் இல்லை, சும்மா கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருந்தால் போதும். பாருங்க, இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த பேஸ்ட் வருது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா தேங்காய் எல்லாம் போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இவ்வளோ நேரம் ஹை ஃப்ளேமில் தான் இருந்தது, இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். 3 பச்சை மிளகா, பிஞ்சு மிளகா தான், அதனால ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து கடையில் வாங்குற இது வந்து என்கிட்ட வீட்லேயே செடியில் காய்ச்சது, பிஞ்சாக தான் இருந்ததுனால 3 மிளகா முழுசாவே போட்டேன். உங்ககிட்ட பெரிய மிளகாயா இருந்ததுன்னா ஒரே ஒரு மிளகாயை கீறி 4ஆ கீறி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வச்சிருங்க, லேசாக ஓப்பன் பண்ணி வச்சிருங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தேன். பாருங்க, chicken நல்லா சூப்பராக நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இப்போ நல்லா மல்லி இலையும் கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். சூப்பரான Chicken gravy ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கோம். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, இன்னைக்கு செஞ்ச மாதிரியே Chicken gravy நீங்கள் செஞ்சீங்கன்னா இதுக்கு நிறைய மசாலாலாம் எதுவும் போட வேண்டியதில்லை. இதை மட்டும் செஞ்சு வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் பெரட்டி சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு Chicken gravy நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.